ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையில் ஒரு தேவதை பற்றியும் ஒரு சாதாரண மனுஷனை பற்றியும் பார்க்க போகிறோம். ஒரு அழகான மாலை பொழுதுல மழை பெய்து அலைகளெல்லாம் ஓய்ந்து இருந்துச்சு. அந்நேரத்தில் பறவைகள் பேச ஆரம்பித்தது, மலைகள் சாய ஆரம்பித்தது, எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பித்தாங்க. அந்த கடலுக்கு அடியில் ஒரு தீவு இருந்துச்சு. அந்த தீவோட பேர் விண்மதி தீவு. அது ஒரு மாயத்தீவு. அங்கே பூக்கள் பேசும், பறவைகள் பேசும், எல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த தீவுடைய உயிரே காதல் தான். அந்த அழகான தீவு இளவரசியின் பெயர் இராணி. அவளுடைய கனவுகள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்ல உள்ளம் கொண்டவளாக இருந்தா. அங்கே அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. ஆனால் அவளுக்கு ஒரே ஒரு ஆசை தான், மனித உலகத்தை எப்படியாச்சும் பார்க்கணுன்னு. அவள் ஒரு வாத்து குலத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் மனித உருவத்தை எடுத்து அந்த தீவில் வாழ்ந்துட்டு இருந்தா. அவளுடைய ஆசை எப்படியாச்சும் மனித உலகத்தை பார்க்கணுன்னு. அந்த சமயத்தில் இந்த மனித உலகத்தில் அர்ஜுன்கிற ஒரு இல்லுஸ்ட்ரேட் இருந்தான். அவன் தன்னுடைய கற்பனை உலகத்தில் வாழ்ந்துன்னு இருந்தான். அவன் தினம் தினம் ஒரு ஒரு விதமான கனவுகளை பார்த்தான். அவன் தன்னுடைய கனவுகளால் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு கலைஞனானான். அவன் வரைகிற ஒவ்வொரு ஓவியமும் தனித்தனிவமாக இருந்துச்சு. ஒரு தனி கனவை காட்டுச்சு. அவன்கிட்ட இருந்து ஒரு வரைபடம் இருந்துச்சு. அந்த வரைபடம் வேறு எதுவும் இல்லை, விண்மதியோடைய வரைபடம் தான். அர்ஜுன் அந்த வரைபடத்தை பார்த்தான். அந்த வரைபடத்துக்கு மேலே ஒரு சிறிய வட்டம் இருந்துச்சு. அந்த வட்டத்தில் எழுதி இருந்துச்சு, நீ போகிற பாதை இதில் தான் இருக்குன்னு. அர்ஜுன் குழம்புனான். பின்ன முடிவு எடுத்தான், நம்ம இங்கே போயே ஆகணும்னு. அர்ஜுன் ஒரு சிறிய விளக்கு, ஒரு நோட் புக், ஒரு பென் எடுத்துட்டு ஒரு பையோடு அங்கே கிளம்புனான். மணி சரியாக 12 மணி ஆயிடுச்சு. அப்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அந்த மழையுடைய ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு மார்க்கமாக இருந்துச்சு. அர்ஜுன் அதை பார்த்தான். அப்போது நிலா வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்தில் ஒரு வட்டம் மாதிரி உருவானது. அந்த வட்டம் ஒரு மாய வட்டமாக இருந்துச்சு. பயத்தோடையும் பசியோட இருந்த அர்ஜுன் அதை பார்த்து வியந்து பார்த்தான். அர்ஜுன் பயந்துக்கிட்டே அந்த வட்டத்துக்குள்ளே இருந்து நுழைஞ்சான். அவன் அந்த வட்டத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு மாய உலகத்தில் போய் சேர்ந்தான். அந்த உலகத்தில் வானம் மூழ்கிற அளவுக்கு இருந்துச்சு. நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு. பறவைகள் பறந்துட்டு இருந்துச்சு. அவன்கிட்ட வந்து பேசுச்சு. அப்போ ஒரு மின்னல் போல ஒளி வீசுச்சு. அந்த ஒளியில ஒரு பெண் வந்தான். அந்த பெண் ரொம்ப அழகா இருந்தா. அந்த பெண்ணுடைய பேரு தான் இளவரசி இராணி. இராணி அர்ஜுனை பார்த்து கேட்டான், நீ யார், இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டான். அதுக்கு திகச்சு போய் நின்ன அர்ஜுன், நான் கனவு உலகத்திலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னான். அதுக்கு இராணி சொன்னான், அப்படின்னா நீ இந்த உலகத்தை சேர்ந்தவன் கிடையாதா அப்படின்னு. இருவரும் அன்னைக்கு இரவு ஒரு விசித்திர பாறையில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட் அர்ஜுன் இராணி கிட்ட தன்னுடைய உலகத்தை பற்றி சொன்னான். அங்கே இருக்கிற கலை, இசை, நாடகம் எல்லாத்த பற்றியும் சொன்னான். அந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னான். இந்த பக்கம் இராணி தன்னுடைய உலகத்தை பற்றி சொன்னா. தன் உலகத்தில் பூக்கள் பேசும், பாறைகள் பேசும், நட்சத்திரங்கள் பேசும், ரொம்ப மாயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் அன்னைக்கு இரவு முழுக்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. அர்ஜுன் அங்கே கொஞ்ச நாள் தங்குனான்.
இராணி அர்ஜுனுக்கு தன்னுடைய உலகத்தை சுற்றி காட்டினா. அங்கே பேசுகிற பூக்கள், பறவைகள், தன்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் சுற்றி காட்டினான். இராணி கூட்டிகிட்டு போகிற இடம் எல்லாம் அர்ஜுனுக்கு புதுசாக இருந்துச்சு. அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு அர்ஜுன் ரொம்ப வியந்து பார்த்தான். இப்படி ஒரு மாய உலகம் இருக்கா அப்படின்னு அர்ஜுன் யோசிக்க ஆரம்பித்தான். அர்ஜுனுக்கு இராணி ஒரு குகையில் ஒரு பானத்தை கொடுத்தா. அது பச்சை நிறத்தில் இருந்துச்சு. அப்போ அர்ஜுனுக்கு எங்கே நம்ம இராணியை இழந்துருவோம் அப்படிங்கிற பயம் வந்துச்சு. அன்னைக்கு நைட் இராணி கிட்டே பேசிகிட்டே இருக்கும்போது அர்ஜுன் தனக்கு தெரியாமல் ஒரு பச்சை நிற கல்லை எடுத்து வச்சுக்கிட்டான். அந்த கல் என்ன, அந்த கல் ஒரு மாயக்கல். அது அர்ஜுனுக்கு தெரியாமல் அவன் அந்த கல்லை எடுத்துட்டான். அந்த கல் எடுத்த அப்புறம் ஒரு மாயக்குரல் வந்துச்சு. நீங்கள் என்னை மறந்துட்டீங்களா? நான் திரும்பி வரேன், நான் வந்து உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த சாபக்கல். நைட் இராணி தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்துச்சு. அர்ஜுன் ஒரு பெரிய காட்டில் மாட்டிக்கிட்டான். அந்த காட்டில் சில மிருகங்கள் அர்ஜுனை கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இராணி போய் அர்ஜுனை காப்பாற்றுற மாதிரி கனவை பார்த்தா. பயத்தில் இராணி முழிச்சு பார்த்தா. முழிச்சு பார்த்தா பக்கத்தில் அர்ஜுன் உக்காந்துட்டு இருந்தான். இராணி பதட்டத்தில் போய் அர்ஜுனை தொட்டு பார்த்தா. உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். எனக்கு ஒன்றும் இல்லையே, ஏன் நீ ஏதாச்சும் கெட்ட கனவு கண்டியா? அதுக்கு இராணி சொன்னா, நீ இந்த உலகத்தை விட்டு போயிடு, உனக்கு இங்கே ரொம்ப ஆபத்து இருக்குது. அந்த சாபக்கல்லை எடுத்ததுலேருந்து எனக்கு என்னமோ சரியா படலை அப்படின்னு சொன்னான். அதுக்கு அர்ஜுன் சொன்னான், நான் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன். போனால் உன்னை இந்த உலகத்துலேருந்து கூட்டிகிட்டு தான் போவேன், இல்லைன்னா நான் இங்கேயே செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு இராணி அழ ஆரம்பிச்சிட்டான். வேணாம், எனக்காக நீ சாக வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது சாத்தியம் கிடையாது. அப்போ வேகமாக காற்று வீசுச்சு. அங்கே இருக்கிற சூழ்நிலை மாறிச்சு. பறவைங்கள்லாம் பயந்து போய் ஒளிஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் வரதை தெரிஞ்சுக்கிட்ட பூக்கள் பேசுகிறத நிறுத்திட்டாங்க. பறவைகள் பாடுறத நிறுத்திட்டாங்க. வைன்மதி ரொம்ப சோகமாயிடுச்சு. அர்ஜுன் இராணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குகைக்குள்ளே போனாங்க. இராணி அந்த குகைக்குள்ளே போனோடனே சொன்னான், இது என்னுடைய முன்னோர்களுடைய வரலாறு இங்கே இருக்குது. அங்கே மறைந்த மன்னருடைய வரலாறு இருந்துச்சு. மறைந்த மன்னர் சபாத்தி குண்டாரின் ரகசியம். சபாத்தி குண்டார் மன்னர் தான் வந்து இந்த உலகத்துடைய கடைசி மனித மன்னர். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு பொண்ணை காதலிச்சார். ஆனால் அந்த மாய உலகத்தில் பெண்ணும் ஒரு மன்னரும் காதலிக்க கூடாதுன்னு ஒரு சாபம் இருந்துச்சு. அதனால அவங்க ரெண்டு பேருடைய காதலும் தோல்வியில முடிஞ்சது. அது சாபமாக மாறி ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அதனால தான் இந்த மாய உலகத்தில் சேர்ந்த ஒரு பெண்ணும் மனித உலகத்தில் சேர்ந்த ஒரு ஆணும் காதலிச்சாங்கன்னா ஒரு உயிர் போயிடும். அதுக்கு இராணி சொன்னா, போக போகிறது உன் உயிரா என் உயிரான்னு இன்னும் தெரியல, இது இதுக்கப்புறம் தான் தீர்மானம் ஆகும்னு சொன்னான். அந்த நேரத்தில் குகையிலேருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அர்ஜுன் அந்த நேரத்தில் குகையிலேருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அர்ஜுன் இராணி ரெண்டு பேரும் அது என்னன்னு பார்த்தாங்க. சப்பாத்தி குண்டார் மன்னருடைய ஆவி வந்துச்சு. அது அர்ஜுன் கிட்ட சொல்லுச்சு, என்ன மனிதனே, மறுபடியும் உலகத்தை நாசம் பண்ண வந்திருக்கியா அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அர்ஜுன் சொன்னான், நீயும் காதலிச்சே நானும் காதலிச்சேன், உன் காதல் தோல்வியில் முடிஞ்சிச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இது என்னுடைய காதல், இதை நான் விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு அர்ஜுன் உறுதியோட இருந்தான். அதுக்கு சப்பாத்தி குண்டான் அரசர் சொன்னார், சரி நீ காதலி, நான் வேணான்னு சொல்கிறேன், ஆனால் நான் உன் காதலுக்கு நிறைய சோதனை வரும், அந்த சோதனையை தாண்டி நீ வந்துட்டேன்னா நீ ஜெயிச்சிடுவ அப்படின்னு சொன்னான். அதுக்கு அர்ஜுன் உறுதியோட, சரி நான் எந்த சோதனையாக இருந்தாலும் சரி அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன்னு சொன்னான். சப்பாத்தி குண்டா அரசர் மறைய ஆரம்பித்தார். அப்போ வெண்மதி கொஞ்சம் மின்ன ஆரம்பிச்சது. அன்னைக்கு நைட் சப்பாத்தி குண்டா அரசர் சொல்கிற மாதிரி முதல் சோதனை ஆரம்பிச்சது. பூக்கள் எல்லாம் அமைதியாக இருந்துச்சு. அப்போது ஒரு சூடான வெப்பம் வந்துச்சு. அப்போது சிவப்பு சந்திரன் தோண்ட ஆரம்பித்தான். அப்போ இராணி சொன்னா, நம்மளுடைய சோதனை ஆரம்பிச்சிடுச்சின்னு. அர்ஜுன் சொன்னான், என்ன சோதனை? இராணி சொன்னான், அங்கே பார் சிவப்பு சந்திரன், அவன் ரொம்ப மோசமானவன். அதுக்கு அர்ஜுன் சொன்னான், என்ன சொல்கிற நீ? ஆமாம், நீ என்னை மறந்துட்டு இங்கேருந்து போயிடுவ அப்படின்னு சொன்னான். அதுக்கு அர்ஜுன் சொன்னான், நீ என் நினைவில் இருக்கிற, என்னால் உன்னை மறக்கவே முடியாதுன்னு. அப்போது அடுத்த நிமிஷம் அர்ஜுன் கண்ணை மூடி திறந்து பார்க்கும்போது அர்ஜுன் வேற உலகத்தில் இருந்தான். ஒரு பள்ளி பருவ மாணவனாக இருந்தான். அவன் கையில் நோட் புக் ஸ்கெட்ச் பென்னோட நின்றுட்டு இருந்தான். நான் யாருங்கிறதை மறந்து நின்றுட்டு இருந்தான். அப்போ பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட நான் யாரு, நான் இங்கே எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டான். அவன் தன்னுடைய இராணியையும் மறந்துட்டான். மாய உலகம் அவனை எல்லாத்தையும் மறக்க வச்சிருச்சு.
இன்னொரு பக்கத்தில் இராணி ஒரு மாளிகைக்குள்ளே மாட்டிக்கிட்டா. அது ஒரு கனவு கண்ணாடி மாளிகை. அந்த மாளிகையில் ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போது ஒரு வண்டு அவன் மேலே வந்து விழுந்துச்சு. அந்த வண்டு பேச ஆரம்பிச்சது, என்ன நீ அர்ஜுனை ரொம்ப மிஸ் பண்ணுறியா? நீ அர்ஜுனை காதலிச்சதுனால தான் அர்ஜுனுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு. இராணி கண் மூடி அழுத ஆரம்பித்தா. அப்போ அர்ஜுன் கனவுல இராணி போய் நுழைஞ்சா. அர்ஜுன் ஒரு நிலத்தில் நின்றுட்டு இருந்தான். அப்போது இராணி அர்ஜுன் முன்னாடி தோன்றினா. அர்ஜுன் கேட்டான், யார் நீ, எதுக்கு என் கனவுல வந்திருக்க? அதுக்கு இராணி சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னான், நான் யாருன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? அப்போது அர்ஜுன் இராணியை நெருங்க நினச்சான். இராணி கையில் ஒரு நீல நிற பூ இருந்துச்சு. அந்த பூவுடைய ஒளி அர்ஜுனை இராணி கிட்ட போகிறதுலேருந்து தடுத்துச்சு. அப்போது இராணி சொன்னா, உனக்கு நிஜமாவே நான் யாருன்னு ஞாபகம் இல்லையா? நல்லா யோசிச்சுப்பார் அர்ஜுன். அப்போ அர்ஜுன் யோசிக்க ஆரம்பித்தான். ஒரு நிமிஷம் அர்ஜுன் கண்ணு கலங்கிச்சு. அப்போ அவனுக்கு தன்னுடைய இராணி அந்த மாய உலகத்தை பற்றி ஞாபகம் வந்துச்சு. அர்ஜுன் இராணி மீண்டும் மாய உலகத்தில் போய் சேர்ந்தாங்க. அப்போ அர்ஜுன் சொன்னான், இராணி நான் உன்னை அவ்வளோ சீக்கிரமாக மறக்க மாட்டேன், நம்ம காதல் எப்போவுமே ஜெயிக்கும்.
கடைசியில் அர்ஜுனும் இராணியும் இந்த போராட்டத்தில் ஜெயிச்சு தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க.